அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு எங்களோட புது ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணும். அண்ட் என்னோடய ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் என்னோடய சக்ஸஸுக்கு பின்னாடியும் நான் வந்து சொல்லணும் நீங்கள் இருக்கிறீங்கன்னு. நீங்கள் எனக்கு பின்னாடி இருக்கிறதுக்கான பாதைகளில் அதை நோக்கி என்னோடய ட்ராவல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக யாரையுமே டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம். அண்ட் லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஸோ நிறைய லைஃப்பில் எனக்கு அப்டக்கிள்ஸ் அண்ட் ட்ரபிள்ஸ் இருந்திருக்கு. அதில் ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது வந்து என்னோடய விஜய் அண்ணனை நான் நினச்சிக்குவேன். ஆனால் அவரோட ஆரம்ப காலத்தில் அவர் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணாருன்னு. ஸோ அதை நான் மனசில் நினச்சிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் வந்து அவர் எடுத்திருக்கிறேன். அது போக என்னோட கூடவே இருந்து என்னோடய கஷ்டங்கள் எல்லாருமே ஷேர் பண்ண இன்றைக்கி நான் இங்கே இவ்வளோ சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் இவ்வளோ பாசிட்டிவாக நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோடய ஒய்ஃப் மட்டும்தான் காரணம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிரிட்டிசிசம், எவ்வளோ அப்டக்கிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணலாம், பட் அவங்க அதை ஃபேஸ் பண்ணாங்க வீட்டில் தனியாக இருந்துட்டு. அண்ட் ஒவ்வொரு வாட்டியும் வந்து எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுது வந்து லவ் மேரேஜ் தான், ரெண்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் இல்லை, இப்போ இருக்குது. ஆரம்ப காலத்தில் எதுவுமே இல்லை. ஸோ என்னை நம்பி அவங்க வந்தாங்க. இன்றைக்கி அவங்கள நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நான் இருந்தேன். அண்ட் அவங்க தான் என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கு வரைக்கும் அவங்க எனக்காக நின்றதுக்காக எங்கேயுமே நான் இதை சொன்னதில்லை. So thank you so much. So இந்த இந்தியன் அவார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கேப்டன் விஜயகாந்த் சார்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அண்ட் அதே மாதிரி நான் எப்படி விஜய் சாரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக சின்ன வயசுலேருந்து இருந்தேனோ, அந்த சின்ன வயசுலேருந்து நான் விஜயகாந்த் சாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, எது பண்ண. அண்ட் கேப்டன் சாரும் எங்கள் அப்பாவும் வந்து பக்கத்து பக்கத்து வீடு, ஒன்றா விளையாடி இருக்கிறாங்க. அண்டு இன்றைக்கி கூட எங்கள் அப்பாவோட ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மூமெண்ட்டை ஒன்று க்ரியேட் பண்ணணும், அவருக்கு ஏதோ ஒன்று நான் வந்து ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருஷத்துலேருந்து ஒவ்வொரு இயரும் எங்களோட இந்தியன் அவார்ட்ஸில் கேப்டன் விஜயகாந்த் அவார்ட் அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒருத்தங்களுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் ஒவ்வொரு கலைஞர்களுக்கு அவார்ட்ஸ் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது விஷயமா பிரேமலதா மேடம் அவங்களையும் பார்த்து நாங்கள் வந்து சந்தித்து பேசினோம். நல்லபடியாக அந்த சந்திப்பு நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வெற்றிகரமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆக்டர்ஸு, ஆக்ட்ரஸ்ஸு, ரஜினி சார்லேருந்து இன்றைக்கி விஜய் சார் நிறைய பேரை வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்கள அறிமுகப்படுத்தி டைமண்ட் பாபு சார் வந்து அவருக்கு நாங்கள் வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ண, அவர் வந்து 40 வருஷம் ஆச்சுங்க. ஏன்னா இந்த சென்னை வந்து 2-3 வருஷத்துலேயே நிறையா யோசிச்சிருக்கிறேன், எப்படி வந்து இங்கெல்லாம் வந்து இந்த ஃபீல்டில் நிற்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ கட்ஸ் வேணும் அப்படின்னு. 40 வருஷம் ஒருத்தர் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ ஹம்பிளாக நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. பட் அவருக்கே தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, அவர் கூட நான் வந்து காரில் ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கேன், அது அவருக்கே தெரியாது. கோயம்புத்தூரில் வந்து ஜீவா சாரோட படம், ஹன்சிகா ஜீவா சாரோட படம் ஒரு லான்ச் நடந்துச்சு. அதில் நான் தான் அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ அதை நினச்சி பார்க்கும்போது அன்றைக்கி காரில் கூட்டிகிட்டு போன நான் இன்றைக்கி அவரை வந்து அவரோட 40 இயர்ஸ் ஜேர்னியை அவர் கை பிடிச்சி செலிப்ரேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. You are great sir, hats off to you.
நான் வினோத், ஃபேஷன் கொரியோகிராஃபர். ஸோ இங்கே வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய கனிவார்ந்த வணக்கங்கள். ஸோ இந்த லியோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ், இந்த பிக்சர்ஸ் வந்து எங்கள் அண்ணன் ஜானமலன் வந்து தொடங்கியிருக்காங்க. உங்கள் எல்லாரோட பிளஸ்ஸிங்ஸும் அவருக்கு வேணும் அண்ட் சப்போர்ட்டும் வேணும். ஊடகத்துறை இல்லாமல் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரொடக்ஷனும் சரி, ஒரு ஃபிலிம் டைரக்டரும் சரி, கேஸ்டிங் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஊடகத்துறை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எந்த ஒரு ஃபிலிம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுமே ஊடகத்துறை மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்கன்றதை பொறுத்து இருக்குது. ஸோ இவ்வளோ ஊடகத்துறை எங்களோட ப்ரொடக்ஷனை வந்து வெளியில் அட்ரஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்றதுக்காக ரொம்ப நன்றி. எங்கள் டீம் சார்பாக வந்து நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ், இந்த இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வெளியில் தமிழ்நாட்டில் வந்து இப்போ நானே இதை சொல்லிக்கணும்னு இல்லை, பட் எங்கள் டீமோட அந்த ப்ரொடக்ஷனோட அந்த லைக் நாங்கள் போடுற ஸ்டேஜஸாக இருக்கட்டும், நாங்கள் ஈவெண்ட் பண்ணுற பிளேஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை பட்ஜெட்லேயும் ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்கும். நீங்கள் இதை சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 7 இயர்ஸ் மேலே வந்து ஈவெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக நாங்கள் வந்து ஐடிசியில் வந்து இந்தியன் அவார்ட்ஸ் பண்ணியிருந்தோம். இந்தியன் அவார்ட்ஸில் வந்து 100க்கும் மேலே செலிப்ரிட்டிஸ், பிஸ்னஸ் ஆண்டர்பிரனர்ஸ், பொலிட்டிக்கல் ஐகான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவார்ட்ஸ் வந்து இந்தியன் அவார்ட்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பெரிய பெரிய ஐகான்ஸ் திரும்ப Indian awards 2024 which is going to happen in Sir Mutha Venkata Subbarao concert ஹாலில் வந்து நடக்குது. So coming 21st and 22nd Indian awards வந்து பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. அந்த ஈவெண்ட்டுக்கும் உங்களோட ப்ரெசன்ஸ் கண்டிப்பாக வேணும், மீடியாவோட சப்போர்ட் எங்களுக்கு வேணுன்றதை நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் எப்போவுமே வந்து நாங்கள் மிஸ்டர் மிஸ் மிஸ்ஸஸ் தமிழகம் வந்து பண்ணுறோம். அது வந்து 4th year இந்த வருஷம் நடக்க போகுது. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து கோவாவில் வந்து பண்ணியிருந்தோம், க்ரூஸில், பிக் டாடி க்ரூஸில் பண்ணியிருந்தோம். இந்தியாவிலேயே வந்து க்ரூஸில் பேஜெண்ட், ஒரு பியூட்டி பேஜெண்ட் பண்ணுறது வந்து இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் தான். ஸோ க்ரூஸ்னால் கப்பலில் நடுக்கடலில் தண்ணியில் வந்து பியூட்டி பேஜெண்ட் நடக்கும். கப்பலில் வந்து ஃபேஷன் ஷோ பார்த்துருப்பீங்க. பட் பியூட்டி பேஜெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் தான் நடுக்கடலில் கப்பலில் 2 டைம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து Mister Miss Mrs Fashion World பண்ணியிருந்தோம். லாஸ்ட் இயர் வந்து மிஸ்டர் மிஸ் மிஸ்ஸஸ் தமிழகம் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் Mister and Miss Mrs Tamilagam இந்த இந்தியன் அவார்ட்ஸில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து பங்கேற்கிற கண்டஸ்டன்ஸ், வின்னர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபிலிம்ஸ்லையும் டெலிவிஷன்ஸ்லையும் நிறைய வாய்ப்புகளை நாங்கள் வந்து தர்றதுக்கு இருக்கோம். ஸோ இந்த Indian Media Works and Indian Awards and Mister Miss Mrs தமிழகத்தில் ஒன் ஆஃப் the ஆர்கனைசராக இருந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு கொடுத்த John sir and Indian Media House டீமுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
And இன்னைக்கு I am so happy நான் இங்கே இருக்கிறது. ஏன்னா வந்துட்டு ப்ரொடக்ஷன் லான்ச்சுன்றது எல்லாருமே பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எங்கேயோ ஒரு ஓரத்தில் எங்கேயாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, யாருக்குமே அதுக்கான அவேர்னஸ் இருந்திருக்காது. ஸோ இவங்க வந்து முன் வந்து ஓகே நான் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸை நாங்கள் லான்ச் பண்ணுறோம் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறதே வந்துட்டு I am very very happy for him. இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே சாதிக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. I started my career in 2010. இப்போது 2004 like 24ல் இருக்கோம். It was a journey for me also. It's like there some patches rough go அப்படிலாம் இருந்தது. இப்போ I started running my own business. So movie இண்டஸ்ட்ரியில் இருந்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் பண்ணேன். லைக் எனக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் பிடிக்குமோ அது மாதிரி தேடி தேடி நான் போய் பார்த்து பண்ணேன். சவுந்தர் எனக்கு ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து எனக்கு தெரியும். I am so happy to see him after very very long. ஏன்னா நம்ம என்னதான் கூட நடிச்சிருந்தாலுமே தினமும் போய் நம்ம யாரையும் மீட் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரியான கேதரிங்கில் பார்க்கும்போது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sir first, and then congratulations also. And நீங்கள் officially you are going to launch award function அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனுன்றதுமே எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் it's very very important. ஏன் அப்படின்னா கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஊக்கம் கொடுக்குற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த அவார்ட்ஸ் அப்படின்றது. ஸோ அது கொடுக்கும் போதே நம்ம அடுத்து நம்ம இன்னொன்று பண்ணணும் இல்லைல்ல, லைக் பண்ணால் நம்மளுக்கு இன்னொரு அவார்ட் கிடைக்கும். வீட்டில் அதை திரும்பி பார்க்கும் போதே அது மேலே வந்து ஒரு ஆசை வரும். ஓகே நம்ம அடுத்த ஸ்கிரிப்ட் நம்ம செலக்ட் பண்ணும் போது இதை விட பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுமே ஆக்சுவலி நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thank you and all the best. Thank you, thank you all.